பாதாள உலக குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு முன்பு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் வெளிநாட்டில் இருந்து கொலையை திட்டமிட்ட கமாண்டோ சலிந்த என்ற நபரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டதாக போலீசார் தற்போது கண்டறிந்துள்ளனர். இதன்போது கமாண்டோ சலிந்த, நீ வேலையை செய் என்றார். வெளியே எல்லாம் சரி, பயப்படாதே சுடு, எல்லாம் சாதகமாக உள்ளது, பயப்படாமல் சுடு என குறிப்பிட்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் உள்ளே பிரச்சனை இல்லையே, நான் உள்ளே இருக்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். எதுவும் இல்லை, நீ சுடுவதற்கு ரெடியாகு, முடித்தே விடு, எல்லாம் சரியாயிருக்கு என கமாண்டோ சலிந்த தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் அப்படியானால் போலீசார் என கேட்கவே காலை ஒன்பது நாற்பத்தி எட்டு மணிக்கு கமாண்டோ சலிந்த எல்லாம் சரியாக உள்ளது, நீ வேலையை செய் என குறிப்பிட்டுள்ளார். பின்னர் காலை ஒன்பது ஐம்பத்து நான்கு மணிக்கு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் கமாண்டோ சலிந்தவுக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்துள்ளார். பின்னர் அவர் அவன் இறந்து விட்டானா என கேட்டுள்ளார். இறந்து விட்டான் என கமாண்டோ சலிந்தவுக்கு துப்பாக்கிதாரி பதிலளித்துள்ளார். இதற்கு அருமை என பதிலளித்த பிறகு கமாண்டோ சலிந்த நீ என் உயிர் என்றும் பதிவிட்டுள்ளார். அதற்கு ஏன் இப்படி கூறுகிறீர்கள்? நீங்கள் தான் எனக்கு உணவளித்து தந்தை போல் கவனித்தீர்கள், நீங்களே என் உயிர் என துப்பாக்கிதாரி குறிப்பிட்டுள்ளார். சகோதரி இன்னும் அங்கேயே தான் இருக்கிறாள், நான் இங்கே இருக்கிறேன் என்று துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த பத்தொன்பதாம் திகதி புதுக்கடை ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றத்தின் கூண்டில் பாதாள உலக குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டிருந்த பின்னணியிலேயே இந்த உரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன. இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மேலும் மூன்று சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அதன்படி இந்த கொலை தொடர்பாக இதுவரை எட்டு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று கைது செய்யப்பட்ட மூன்று பேரும் கம்பஹா மற்றும் உடுகம்போல பகுதியைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். அதன்படி இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்ததற்காகவும் குற்றத்திற்கு முந்தைய நாள் துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு வழங்கியதற்காகவும் கம்பஹா மல்வத்த வீதி அஸ்கிரிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய தமிந்து லக்ஷான் என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் குற்றத்திற்கு பிறகு துப்பாக்கிச்சூடு நடத்தியவரையும் மற்ற சந்தேக நபரையும் முச்சக்கர வண்டியில் ஏற்றிச் சென்ற குற்றத்திற்கு உதவியதற்காக தமித் அஞ்சன நயனஜித் என்ற இருபத்தைந்து வயது இளைஞரும் சமோத் என்ற அஸ்கிரிவல்பொத்த உடுக்கம்போல பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான இளைஞரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.